Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். சென்ற வீடியோவில் UGC net வயலைசேஷன் என்பது Annamalai University தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு வெளியில் மட்டும்தான். தமிழ்நாட்டில் தொலைதூர கல்வி நடத்துவதற்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்ற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு பேப்பர் கட்டிங் பார்த்தோம். இதில் இருக்கிற நீதிபதி பேரை பார்த்துருங்க. அந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு நகல் PDF link நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டவுன்லோட் பண்ணி நீங்களும் படிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச லாயர்கிட்ட கொடுத்து படிங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கற்றறிந்த சான்றோர்கள் யார்கிட்டயாவது கொடுத்து நீங்களே புரிஞ்சுக்குங்க. யார் நீதிபதினு பாருங்கள். நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் குமரேஷ் பாபு அவர்கள். இவங்க தான் இந்த டபுள் பெஞ்சில் கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, இதுதாங்க அது. Annamalai University writ petition file பண்ணியிருக்கு. யார் பாருங்கள், அங்கே சொன்ன மாதிரி தானே. The Honorable Mr. Justice S. Subramanian and Honorable Justice Mr. K. Kumaresh Babu. அப்போது இதை நீங்கள் நம்புறதா இருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே லைக் போடுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்தோன்னே ஒரு 4-5 பேருக்கு அனுப்புங்க, இல்லை வீடியோ பார்க்கும்போது அமுச்சு விட்ருங்க. ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் நம்புறதா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஊர்ஜிதம் இல்லாத தகவல் கொடுக்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் இந்த சேனலில் கொடுக்குற தகவலை எடுத்துன்னு வந்து கொடுக்குறவங்க இன்னும் அதிகமாக இருக்காங்க. அதை விட அதிகம் என்னென்னா, இந்த சேனலில் வர தகவலை யாருக்கும் தெரியாமல் தடுக்கணும், யாருக்கும் அனுப்பவே கூடாது, அப்படியே முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க சிலர் இருக்காங்க. சரி, அதெல்லாம் கடவுள் பார்த்துப்பார். இது என்ன நம்பர்னால், இதுதான் Annamalai University ஃபைல் பண்ண ரிட் பெட்டிஷன் நம்பர். நீங்கள் போய் தேடுங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் போய் தேடினா கண்டிப்பாக கிடச்சிரும். Writ petition number 27185 of 2015 இதுதாங்க. அதை தான் உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கேன். யாருக்கு ரெஸ்பாண்டன்ட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். The University Grant Commission, the represented by the secretary, New Delhi கொடுத்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டே யாருன்னா Annamalai University தான் இருக்குது. Annamalai University represented by the registrar. ரெஜிஸ்ட்ரார்னா அதான் அதோட யூனிவர்சிட்டியோட ஈக்குவலன்ஸ் கொடுக்குறவங்க தானே. இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் 53வது பாயிண்ட் பார்க்கலாம். உங்களுக்கு நான் இப்படி வெளியே வந்துட்டு சொல்லிடுறேன். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கும், HTTPS குடும்ஸ் ஆப்னு இருக்கும். இந்த குடும்ஸ் ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆயிஷா அகாடமியோட குடும்ஸ் ஆப்குள்ளே போயிடுவீங்க. அந்த குடும்ஸ் ஆப்குள்ளே போனீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், இந்த பேப்பர் கட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். Annamalai University Distance Education படிப்பு தமிழ்நாட்டில் நடத்த UGCயின் தடை இல்லை. மேலும் ஏற்கனவே படித்த பட்டப்படிப்பு செல்லும் என்ற இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்து இந்த குடும்ஸ் ஆப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. எந்த பயமும் இல்லாமல் இருங்க.
இப்போ நாம் வெளியே வரலாம். வெளியே வந்த உடனே அடுத்து என்ன சார் அப்படின்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் இது இருக்குது பாருங்கள், டவுன்லோட் PDF. நம்முடைய நீதிபதி குமரேஷ் பாபு இவங்கெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? இந்த நீதிமன்ற தீர்ப்பு பார்த்தீங்கன்னா 36 பக்கத்தில் இருக்குது. இந்த 36 பக்கத்தையும் யாருக்கு தேவையோ நீங்கள் தேவைன்னா நீங்களும் படிங்க, லாயர்கிட்ட கொடுத்து படிங்க, நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து படிங்க. நீதிமன்ற தடை ஆணை இருக்குது, தடை அதாவது UGC net தடை இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, UGC net தடை இருக்குதுன்னு சொல்கிற ஆசிரியருக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி அனுப்பிட்டு இதெல்லாம் படித்து பார்த்துட்டு வந்து நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா UGC net எந்த வகையிலையும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியை வந்து தமிழ்நாடு தடையே கொடுக்கல. அதே மாதிரி ஏற்கனவே நடந்த படிப்பும் வந்து தகுதி இழக்கலை, ஏற்கனவே நடத்திய படிப்புக்கு செல்லும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதோட விளக்கத்தை நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்லிடுறேன். இதுதான் முதல் எவிடன்ஸ். ரெண்டாவது எவிடன்ஸ் என்னென்னா இதுதான் 53வது பாயிண்டில் சொல்லியிருப்பாங்க. So adverting of other writ petition the filed by the Annamalai University, we find that in the Annamalai University writ petition number 27185 of 2015, there was a stay of operation of the letter of University Grant Commission dated 31/8/2015. பா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, மிராக்கலாகவும் இருக்குது. இந்த டேட்டை பாருங்கள், 31/8/2015. நான் இந்த வீடியோ கொடுக்குற நாளும் 31/8/2024, சரியான நாள் சரியான மாதத்தில் கொடுக்குறேன். And the university had taken students on the open distance learning ODL course. This order will not affect those students who have undergoes the course and commencing of the academic year 2015-16. So 2015-16 admission போகிறவங்களுக்கு எந்த வகையிலும் இது அஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் 53வது பாயிண்டில் இருக்குது. அதுவும் இன்ன டேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம், மகிழ்ச்சியாக இருங்க. தடைகளை தகர்த்தெறிவோம். தமிழ் ஆசிரியர்களுக்கு தமிழுக்கு தடை என்றால் நம்ம தகர்த்தெறியாமல் வேறு யார் தகர்த்தெறிக்க போகிறாங்க? அடுத்து 56வது பாயிண்ட் பாருங்கள். இதுதான் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. The prescription of 3.26 points of out of 4 introduced by the way of the amendment introducing to the University Grant Commission regulation of the year 2017 was challenged and the stay was granted by this court. 2017 UGC net என்ன பண்ணிக்கன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் வந்து 4 பாயிண்டில் 3.26 பாயிண்டாவது எடுத்துருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் தரவரிசை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாற்றிருக்காங்க. அடுத்து now the University Grant Commission has reduced the number of points required 3.01 in the regulations introduced on 4/9/2020. 2017 3.26 point இருந்தால் தான் ரெகக்னேஷன் கொடுக்குவேன், உங்களுக்கு அக்டேஷன் கொடுக்குன்னு சொன்ன யூனிவர்சிட்டி 3.01 இருந்தாவே போதும். ரிக்வயர்ட் பாயிண்ட் அவ்வளோதான். The number of required point 3.01 என்னைக்கு 2020 செப்டம்பர் 4 கொடுக்குறாங்க. இப்போ ANNAMALAI UNIVERSITY என்ன பண்ணுது பாருங்கள். And it is stated that Annamalai University has obtained point gradation 3.38 out of 4. So out of 4க்கு நான் 3.38 வச்சுன்னுக்கிறேன். நீங்கள் தான் ரெடியூஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? அப்போ என்ன 3.01 தான் நீங்கள் கேட்குறேன், அதோட நான் அதிகமாக இருக்கிறேன்றதுனால என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இது வந்து நீதிமன்றத்தோட தீர்ப்பு. The point gradation 3.038 out of 4 which is valid till, கண்ணை கசக்கி பார்த்துக்குங்க, கடவுளை வேண்டி கூட பார்த்துக்குங்க, எவ்வளோ நாள் வேலிட் இருக்குன்னா 20.06.2027 வரையும் வேலிட் இருக்குது. And therefore nothing survives for the determination of the writ petition 15/203/2018. இந்த 15/203ன்றது வந்து என்னென்னா யூனிவர்சிட்டி இது வேலிட் இல்லைன்னு சொல்கிறத வந்து என்ன பண்ணுறாங்க, குவாஷ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்தலாம். 20/6/2027 வரையும் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு UGCயால் வேலிட் இருக்குங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்லி புரிய வைக்கணும்? எப்பொருள் யார் யார் வாய்க்கப்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீங்களே இந்த ஜட்ஜ்மெண்ட் வாங்கி பார்த்துக்குங்க. இது ஆயிஷா அகாடமியின் கசடற கற்க. இந்த சேனலை இப்போவாது சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ரொம்ப முக்கியம். இந்த தகவல் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் தடுக்காதீங்க, யாருக்கும் அணுக்காமல் விட்டுறாதீங்க. இந்த தகவலை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்புங்க. உங்களுக்கு தெரிந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்புங்க. ரெண்டாவது, உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் ஆசிரியர் குழுவில் அனுப்புங்க. மூணாவது, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படித்த எல்லாருக்கும் அனுப்புங்க. நாலாவது, குறிப்பாக அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிக்கிற எல்லா சப்ஜெக்ட் ஸ்டூடெண்ட்டுக்கும் அனுப்புங்க. இவ்வளோ நாள் வேலிட் இருக்குது, பயப்படாமல் படிங்க. 2027 வரையும் UGC valid கொடுத்துருக்காங்க அப்படின்றது என் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, உங்கள் வழியாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்த்துக்கிற வாழ்த்து உங்களுக்கு கிடைக்கும், புண்ணியம் உங்களுக்கு சேரும். அதுக்கப்புறம் தான் எனக்கு வரும். அதனால் தன்னை போல் பிறரை நேசி. ஒரு தகவல் கிடைக்குதுன்னா உங்களோட வச்சுக்காமல் இந்த தகவல் உண்மை, தெளிவாக இருக்குது, ஊர்ஜிதமாக இருக்குது, எவிடன்ஸோடு இருக்குன்னா அப்படியே இந்த லெஃப்ட் சைடில் லைக் போடுங்க. நீங்கள் எத்தனை லைக் போடுறீங்களோ அதை வச்சு நான் புரிஞ்சுப்பேன், இவ்வளோ பேர் இதை நம்புகிறாங்க. இன்னும் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அப்போ இன்னும் தகவல் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு யோசனை வரும். ஓகே, நம்ம தெளிவான தகவல் எவிடன்ஸோடு கொடுத்தா சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இன்க்ரீஸ் ஆகுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நானும் புரிஞ்சுப்பேன். அப்புறம் இந்த தகவல் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, தடுக்கணும். இவன் சொன்னால் நாம் இதை கேட்கக்கூடாது, இவன் சொன்னால் இதை அனுப்பக்கூடாது, இவன் சொல்லி நான் என்ன கேட்குறதுன்றது ஒரு ஆசிரியர் சமுதாயம் இருக்கும். யாராக இருந்தால் என்னங்க, நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. இது ஆயிஷாவின் தகவல். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். கசடர கற்க. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு புரிஞ்சுக்குங்க.